கிருஷ்ணகிரி மாவட்டம் பேச்சம்பள்ளி அருகே காவேரிப்பட்டணம் பாளைக்குழி பகுதியை சேர்ந்தவர்தான் ராம்குமார், வயது 29. இவர் ஓசூரில் உள்ள ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை செய்து வந்தார். இவருடைய மனைவிதான் சுஜாதா, வயது 23. இவர்களுக்கு கடந்த 8 மாதங்களுக்கு முன்பு திருமணமானது. திருமணம் நடந்த சில மாதங்களுக்குள் கணவன் மனைவிக்கிடையே தகராறு ஏற்பட்டு வந்தது. இந்த நிலையில்தான் நேற்று காலை ராம்குமார் தன்னுடைய வீட்டில் கழுத்தில் மின்சார ஒயர் இறுக்கிய நிலையில் சடலமாக கிடந்தார். அவரது உடலில் காயங்களும் இருந்தன. இதனை கண்டு அதிர்ச்சியடைந்த அவரது உறவினர்கள் உடனடியாக நாகரசம்பட்டி போலீஸ் ஸ்டேஷனுக்கு தகவல் கொடுத்தனர். அதன் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் ராம்குமாரின் சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக கிருஷ்ணகிரி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இது பற்றி போலீசார் வழக்கு பதிவு செய்து சந்தேகத்தின் பேரில் ராம்குமாரின் மனைவியான சுஜாவை பிடித்து விசாரணை நடத்தினர். இதில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது. அதாவது சுஜாதாவுக்கு சூளகிரியை சேர்ந்த கணேசன் வயது 19 என்பவருடன் தகாத உறவு இருந்து வந்துள்ளது. இதனை அறிந்த கணவனான ராம்குமார் தகாத உறவை கைவிடும்படி கூறியிருக்கிறார். மனைவியையும் கண்டித்திருக்கிறார். இதனால் ஆத்திரமடைந்த அவர் தன்னுடைய காதலனுடன் சேர்ந்து கணவனை சரமாரியாக அடித்து ஒயரால் கழுத்தை இறுக்கி கொன்றதும் தெரிய வந்தது. இது தொடர்பாக அவருடைய மனைவியான சுஜாதா, அவருடைய கள்ளக்காதலான கணேசன் மற்றும் கொலைக்கு உடந்தையாக இருந்த கணேசனின் நண்பரான மோகன் வயது 19 ஆகிய 3 பேரையுமே போலீசார் கைது செய்துள்ளனர். போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள். அவர்களிடம் ஏடிஎஸ்பியான சங்கு.